வணக்கம். வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சதர்ன் ரயில்வேலேருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ண முடியும். என்னென்ன ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி பல்வேறு மாவட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தற்போது நம்ம தமிழ்நாடு மட்டும் புதுச்சேரி மட்டும் பார்க்கலாம். இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் 29/1/2024 இன்றிலிருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. கடைசி தேதி 28/2/2024, அதாவது பிப்ரவரி 28ஆம் தேதியோட இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான கடைசி தேதி. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 20 வேக்கன்ஸ் இருக்குது. கேஸ்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பெரம்பலூர் 83 வேக்கன்ஸ் இருக்குது. அதுவும் நீங்கள் எந்த கேண்டிடேட் வரீங்க அப்படின்ற குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு லெபார்ட்ரி 20 வேக்கன்ஸ் இருக்குது டெக்னீஷியன்ஸில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே கோயம்புத்தூர் அண்ட் 95 வேக்கன்ஸ் இருக்குது சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில். அதே மாதிரி திருவனந்தபுரம் டிவிஷன்ஸில் வந்து 280 வேக்கன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாடு அது சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 294 வேக்கன்ஸ் இருக்குது. பெரம்பலூர் 333 வேக்கன்ஸ் இருக்குது. லோகோ ஒர்க்கர்ஸ் பெரம்பலூர் அதுமாரி 135. எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்னு சொல்லிட்டு பெரம்பலூர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் சம்மந்தப்பட்ட பெயிண்டர், வெல்டர் போன்ற 224 வேக்கன்ஸ் இருக்குது. இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப்னு 48 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் வேக்கன்ஸ் இருக்குது. இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. சென்னை டிவிஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர்சனல் பிரான்ச்சில் 24 இருக்குது. சென்னை டிவிஷன் எலக்ட்ரிக்கல் அண்டு ரோலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 65 வேக்கன்ஸ் இருக்குது. Chennai divisions electrical rolling stock ஆவடியில் வந்து 65ம், தாம்பரத்தில் 55, ராயபுரம் 30 வேக்கன்சிஸ். அப்புறம் diesel Chennai divisions of mechanical device பார்த்தீங்கன்னா டீசல் கொடுத்துருக்காங்க, 22 வேக்கன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு சென்னை டிவிஷன்ஸில் வந்து கேரேஜ் வந்து 250யும், பெரம்பலூரில் 3 வேக்கன்சிஸ் டோட்டலாகவும் எல்லாமே இன சுழற்சி அடிப்படையில் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன இதில் வருவீங்கன்னு பார்த்துட்டதுக்கப்புறம் நீங்கள் இப்போ அந்த டிவிஷனுக்கு அப்ளை பண்ணலாம். மதுரையில் வந்து 102. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்புன்னா candidate should be have the completed 15 years age should be not completed. அது 22 அல்லது 24 வயது முழுமையாக பூர்த்தி செஞ்சுக்கணும். ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ எக்ஸர்வீஸ் மேனுக்கு அதர் கேண்டிடேட்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துக்குவாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 10th பாஸாக இருக்கணும். மினிமம் 50% மார்க், அது 12th முடிச்சிருக்கீங்கன்னா கூட அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஏஜ் வைஸாக கொடுத்துருக்காங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன் வைஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கேஸ்ட் வரீங்கன்னு பார்த்துட்டு அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ், ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான கடைசி தேதி பிப்ரவரி 28 தான் பார்த்தீங்கன்னா கடைசி தேதி. ஸோ முழுமையாக இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னா உங்கள் 10th mark sheets, NCVT certificates, community certificate, வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மறக்காமல் நீங்கள் என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ, all communication from the administration will be send the email ID. So மறக்காமல் ப்ராசஸிங் இருக்கக்கூடிய இமெயில் ஐடியாக கொடுங்க. எல்லாமே அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றியான, எப்போ நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்க கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை முழுமையாக படிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எப்போது கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 28ஆம் தேதி. ஏதாவது பணி தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் அதாவது நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் முழுமையாக தகவலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். இது ஒரு நல்ல மத்திய அரசு வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பை தவற விடாதீங்க. ஒரு ரயில்வே சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மறக்காமல் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.